வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி நம்மளோட விஷ்ணு இருக்கார். விஷ்ணு 2-3 கேள்வி கேட்க போகிறார் நம்மளோட.
வணக்கம் சார். சார், குகேஷ் அண்ட் இந்த செஸ் மேட்ச்ல குகேஷ் அண்ட் கார்ல்சன் இவங்க ரெண்டு பேர்த்துடைய மேட்சை நீங்க பார்த்துருப்பீங்க. அதுல ஃபைனலா வந்து கார்ல்சன் அந்த டேபிளை தட்டுறதும், குகேஷ் வந்து அதை என்ன பண்றதுனே இல்லாம எந்திரிச்சு வந்து ஒரு மாதிரி சைலண்டா அமைதியா நிக்கிறதும், இது ஒரு சைக்கலாஜிக்கலா பார்க்கும்போது என்ன நடக்குது அப்படின்னு புரிஞ்சுக்க முடியாது. ரொம்ப டீப்பான ஒரு விஷயம் மாதிரி தெரியுது. அது எப்படி புரிஞ்சுக்கிறது? என்ன நடந்தது?
சார், இந்த மேட்ச் வந்து 22 நிமிஷம் நடந்த கிளாசிக்கல் செஸ் மேட்ச். நார்மலாக இனிமேல் நான் கிளாசிக்கல் செஸ் மேட்ச் ஆட மாட்டேன்னு சொல்லிட்டாரு மேக்னஸ் கார்ல்சன். ஸோ இந்த கிளாசிக்கல் செஸ் நடந்த போட்டியில் நார்மலாக வந்து கார்ல்சன் வந்து ஈஸியாக குகேஷை தோக்கடிச்சிருவார் அப்படின்னு அவர் நினச்சார். இந்த மேட்ச் நடக்கும்போது குகேஷ் ஆக்சுவலி லூசிங் பொசிஷனில் இருக்கான். ஒருத்தர் ஃபார்மர் வேர்ல்ட் சாம்பியன், ஒருத்தர் world champion. 1 and 2 or 1 and 3 in the world. எனக்கு நம்பர் தெரில. கார்ல்சன் 1, இவன் நம்பர் 2ஆ 3ஆன்னு தெரியாது. ரெண்டு பேருக்கும் வெரி க்ளோஸ் போயின்னு இருக்கு பேட்டில். அதில் ஒரு பான் டவுன் ஆகிடுறாரு குகேஷ். ஸோ குகேஷ் வந்து ஆக்சுவலி என்ன டிஸ்அட்வான்டேஜியஸ் பொசிஷன். அதில் என்ன ஆகுதுன்னா, இன்னும் க்ளோஸராக போகிறச்ச இன்னும் க்ளோஸாக போயிட்டே இருக்குது மேட்ச்சு. க்ளோஸாக போக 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 அவரால் அந்த வின்னிங் லைனை பிடிக்க முடியல. யாரால்? நம்ம ஜெயிக்கிறோம்னு தெரியுது, இருந்தாலும் அந்த வின்னிங் மூவ் அவரால் பண்ண முடியல. ஸோ கடைசி 2 நிமிஷம் வரைக்கும், 1 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா குகேஷ் தான் டைம் ப்ரெஷரில் இருக்கான். அவர் வந்து he had more time. யார்? Carlsen had more time.
Carlsen.
Not only அவரால் வந்து இந்த வின்னிங் மூவ் கண்டுபிடிக்க முடியல, இந்த லாஸ்ட் டையிங் மினிட்ஸ் ஒரு பிளண்டர் பண்ணிடுறாரு. அந்த பிளண்டரில் இவன் பவுன்ஸ் பண்ணி மேட்சை ட்ரா பண்ணிடுறான். ஸோ கார்ல்சன் வந்து என்ன கடுப்புனா, ஜெயிக்கிற மேட்சை தோத்துட்டோமேங்கிறது இமோஷனை காட்டுறாரு. குகேஷ் என்ன இமோஷன்னா, தோக்குற மேட்சை ஜெயிச்சிட்டோமேன்னு. செஸ்ஸில் வந்து நார்மலாக நீங்கள் பிளேயர்ஸ் ஆஃப் ஈக்குவல் கேலிபர் ஆடுறச்ச ஒரு பீஸ் டவுன் அப்படிங்கிறது வந்து மரணத்துக்கு சமானம். When two equal players are playing, அந்த பிளேயரில் ஒரு பான் டவுன்லேருந்து ஒரு world champion, former world champion resign பண்ண வைக்கிறதுங்கிறது an extraordinary situation. தப்பு பண்ணிட்டார். இந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் நீங்கள் செஸ் பார்த்தீங்கன்னா, modern chess, I can go further, but இப்போ மாடர்ன் செஸ் பார்க்கலாம். இந்த மாடர்ன் செஸ் சாம்பியன்ஸ் எல்லாம் கொஞ்சம் நட்டு கொஞ்சம் லூஸாக இருக்கும். காஸ்பரோவ் பார்த்தீங்கன்னா சடனாக ரிட்டையர் ஆகிட்டு நான் அரசியல் போகிறேன், நீ ரேட்டிக்காக ஏதோ பண்ணிகிட்டு இருந்தார். ஃபிஷர் செஸ்ஸே ஆட மாட்டேன், சோவியத் ஏஜென்ட்ஸ் என்னை சாவடிக்கிறாங்க, சிஐஏ ஏஜென்ட்ஸ் என்னை சாவடிக்கிறாங்கன்னு ரொம்ப இராட்டிக் பிஹேவியர். கிராம்னிக்கும் ரொம்ப இராட்டிக்காக பிஹேவ் பண்ணி ரொம்ப தினாட்டாக பிஹேவ் பண்ணுவார். இதுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக இருந்தது Anand. In his long chess career, he started playing when he is 17, finished when he is 53. So we are talking about a career which is lasted 36 years. Even now he plays. இந்த 36 வருஷத்தில் you have never seen him lose his temper on the chessboard. He has made stupid mistakes. பிளண்டர்னா என்ன, பிளண்டர் பண்ணியிருக்காரு. He has won magnificent wins. இப்போ குகேஷ் ஜெயிச்ச மாதிரியும் ஜெயிச்சிருக்காரு. இன்ஃபேக்ட் செஸ்ஸுன்னு ஒரு இந்தியாவில் ஒரு பெரிய மூமெண்ட் ஆனதே அவர்னால தான். பட் அதில் என்ன ரிமார்க்கபிள்னா, he had enormous control over his mind. ஒரு இன்டர்வியூவில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கும் கோவம் வருத்தம் எல்லாம் வரும், யார் கண்ணுக்கும் படாமல் போயிட்டு தலையை வந்து வாலில் அடிச்சிருக்கிறேன். ஒரு இடத்துல ஒரு ஒய்ஃப் சொன்னாங்க, ஒரு ஸ்டூப்பிட் மிஸ்டேக் பண்ணிட்டு தோத்ததுனால 50 புஷ்அப் பண்ணு. ஸோ இதெல்லாம் ரொம்ப ஃபன்னியாக அவர் ரீகவுண்ட் பண்ணுறார்.
ம்.
லேட்டர் அவர் ரிட்டையர் ஆகி கேரியர் முடிஞ்சப்புறம் இதெல்லாம் பேசுகிறார்.
ம்.
This is after his great career is over. But during his career அவர் என்ன நினைக்கிறாருன்னு யாருக்கும் தெரியாது.
தெரியும்.
அதில் அவர் ரிகவுண்ட் பண்ணுறதுல ஒரே ஒரு மேட்ச்சு சைக்கலாஜிக்கலி அவர் டேமேஜ் ஆனது வந்து காஸ்பரோவோட அவர் ஃபஸ்ட் ஆடின வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்.
ம்.
அந்த வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்பில் என்ன ஆகுதுன்னா, காஸ்பரோ தோற்று போய்ட்றான் ஒரு ரவுண்டில். போய் ஒரு கிளாஸ் க்யூப்பில் ஆடுறாங்க அந்த மேட்ச்சு. போய் டோரை ஸ்லாம் பண்ணோடனே he gets அன்னர்வ்ட். யார்? ஆனந்த்.
ம்.
அட் ஒன் பாயிண்ட் என்ன ஆயிடுச்சுன்னா, ஆனந்த் அவன் சான்ஸை மிஸ் பண்ணிட்டான், இனிமேல் அவன் சாம்பியனே ஆமாட்டான்னா நிறைய பேர் நினச்சா. நானே I thought போயிடுச்சோ. ஏன்னா அவனுக்கு அப்புறம் வந்த கிராம்னிக் இவனுக்கு அடுத்த ஜெனரேஷன். கிராம்னிக் வந்துட்டான், ஒரு இந்தியன் வேர்ல்ட் சாம்பியனோட பீரியட் முடிஞ்சிருச்சோ அப்படின்னு நினச்சம்போது he was so mentally tough.
ம்.
Mentally டஃப்னா, ஒரு வாட்டி இந்த ப்ரொஃபஷனல் செஸ் சாம்பியன் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க, செஸ்ஸே ரெண்டாக உடஞ்சிது. அப்போ டெஹ்ரானில் அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு டோர்னமெண்ட்டில் செஸ் சாம்பியன்ஷிப் ஜெயிக்கிறார்.
Okay.
He plays a tournament chess. அதில் செஸ் சாம்பியன் ஆகிறார் டெஹ்ரானில். அப்போ கிராம்னிக் என்ன சொல்கிறான்னா, அவர் சாம்பியன் இல்லை, நான் தான் சாம்பியன். ஸோ ஒரு யூனிஃபிகேஷன் மேட்ச் வைக்கிறாங்க. அதில் அவர் கிராம்னிக்கை அடிக்கிறார்.
ம்.
கிராம்னிக் என்ன சொல்கிறான், அந்த யூனிஃபிகேஷன் மேட்சே என்னென்னா, நான் தோத்தேன்னா எனக்கு இன்னொரு சான்ஸ் இருக்குது. எல்லாருமே செஸ்ஸில் அப்படி தான் ஹிஸ்ட்ரியில், இல்லாட்டா அவன் வரவே மாட்டான் சாம்பியன்.
ம்.
ஸோ நான் வந்து தோத்தேன்னா என்ன நீ ரெண்டாவது வாட்டி சான்ஸ் கொடுக்கணும்.
ஸோ ரெண்டாவது வாட்டி திரும்பி கிராம்னிக்கை தோக்கடிச்சிட்டான். He crushed Kramnik twice.
Okay.
But people said he lost to கார்ல்சன்ட்ட தோத்துட்டான், கார்ல்சனை தோக்கடிக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு பெரிய பிரமையை. ஏன்னா காஸ்பரோவ் தான் கார்ல்சனை ட்ரெயின் பண்ணுறான். அவன் வந்து machine. The projection at that time is அவன் அப்படி ட்ரெயின் பண்ணியிருக்காங்க, is like a robot, அவனுக்கு இமோஷனே கிடையாது, அவனை தோக்கடிக்கவே முடியாதுன்னு. ஆனந்தை காலி பண்ணோன்னே அவங்க ரெடி பண்ணது தான் கார்ல்சன். கார்ல்சன் ரெண்டு வாட்டி தோக்கடிச்சோன்னே கார்ல்சன் தான் கிரேட்டஸ்ட் எவர் அப்படி இப்படின்னு தூக்கி வாசிச்சாங்க.
ஆமாம்.
நீ என்ன புரிஞ்சுக்கணும்னா, though he doesn't say it, இந்த பிரக்யும் தொம்மராஜுவையும் அவன் ரெடி பண்ணி கார்ல்சனை காலி பண்ணிட்டான். To a point Anand never said I will not play chess. நான் வேர்ல்ட் சாம்பியன் தோத்துட்டேன் ரெண்டு வாட்டி, ஒரு வாட்டி மெட்ராஸில் தோக்குறார், வேறு முன்னாடி எங்கேயோ தோத்தார், நான் தோத்துட்டேன்னு போயிட்டார். இல்லை செஸ்ஸே வராது, செஸ்ஸே மோசம், எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இன்றைக்கி கார்ல்சனோட இன்டர்வியூவில் என்ன சொல்கிறாருன்னா, ரொம்ப பேடாக பிஹேவ் பண்ணிட்டு வெளில போயிட்டு இன்றைக்கி என்ன சொல்கிறார், இனிமேல் நான் செஸ்ஸே விளையாட மாட்டேன், கிளாசிக்கல் செஸ்ஸே எனக்கு பிடிக்காது, நான் ஃப்ரீ செஸ் தான் ஆடுவேன், செஸ் 960 தான் ஆடுவேன், இந்த ஃபார்மேட் எனக்கு பிடிக்காதுன்னு. இது எப்படின்னா, ஒரு பெரிய சாம்பியன் தோத்துட்டான்னு வைங்களேன், நான் தோத்துட்டேன் என் டைம் ஓவர் அப்படின்னு ஏற்றுக்கிற தன்மை இல்லை.
ம்.
ஃபஸ்ட்டு என்ன சொன்னான், குகேஷ் சாம்பியனே இல்லை, இது வந்து ஒரு பெரிய கேமே இல்லைன்னா.
ம்.
இது வந்து அட்மிட்டிங் டிஃபீட் கிரேஸ்ஃபுல்லின்னு இருக்குது.
ம். ம். ம்.
அதே மாதிரி பிஸ்னஸ்லேயும் நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும். எல்லா பெரிய ஆளுக்கும் ஒரு எக்ஸிட் டைம் வரும்.
ம்.
ஸோ எக்ஸிட் பண்ணுறதையும் கிரேஸ்ஃபுல்லாக எக்ஸிட் பண்ண தெரியும். ஹேண்டிங் ஓவர் அண்ட் எக்ஸிட்டிங் கிரேஸ்ஃபுல்லிங்கிறது ஒரு பெரிய ஸ்கில். என் டைம் முடிஞ்சிருச்சு, அடுத்தவன்ட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணுங்கிறது ஒரு கிரேஸ்ஃபுல் எக்ஸிட் வேணும்.
அத எப்படி புரிஞ்சுக்கிறது சார் அந்த டைம் வந்துருச்சுன்னு?
அது அவனும் ஒருத்தன். பட்டு ஸ்போர்ட்ஸில் நார்மலி என்ன ஆகும்னா, அதில் தோனி பாஸ் மாஸ்டர். டெஸ்ட்லேயும் யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணல, ஒன் டேலேயும் யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணல, T20லையும் யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணல. When time came to go, he left. அதே மாதிரி கவாஸ்கர் வந்து ஒரு T20 1985ல சாம்பியன்ஷிப் ஆஃப் கிரிக்கெட் ஜெயிச்சோன்னா, he said this is my last day as India கேப்டன்ட்டான்.
ம். ம்.
அதே மாதிரி டெண்டுல்கர் வந்து கேப்டன்சி ப்ரெஷர் நம்மளால் தாங்க முடியலன்னொன்னா கைண்டுன்ட்டான். இதெல்லாம் வந்து கேப்டன்சிலேருந்து கைண்டுட்டு கரெக்டாக ஏஜிங் கிரேஸ்ஃபுல்லிம்பாங்க. நம்மளுக்கு வயசாகிடுச்சு, நம்மளுக்கு கேம் ஓவர், நம்ம இங்கேருந்து கைண்டுக்கணும், நம்ம சீன்லேருந்து எக்ஸிட் பண்ணணும்னு.
ம்.
But nobody likes to quit power.
ம்.
But இந்த கேஸில் என்ன ஆயிடுச்சுன்னா, he has now series of champions through that Westbridge Anand Academy, where Praggnanandhaa and துமுரு குகேஷ் அண்ட் இன்னொரு 6-7 பேர் இருக்காங்க.
ம். ம்.
So next 4-5 world champions are most likely going to be from India.
ம்.
அது நடுவில் வேறு யாராவது வரலாம். But there is also possibility that 2 Indians will play for the world championship.
ம்.
அதனால தான் இது சொல்கிறேன், இந்த கிரேப்ஸ் ஆர் சோர். ஸோ சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு சொல்ல வச்சிட்டான்.
சீச்சி இந்த பழம் புளிக்கும். Okay sir. So இது ரெண்டுக்கும் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நடுவுல அந்த கேம்ல நடந்த சைக்காலஜிக்கல் ஃபேக்ட் என்னங்கிறது ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.